மின் மோட்டார் எப்படி வேலை செய்கிறது? இன்று நம்மால் தினசரி பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான சாதனமான மின் மோட்டார் எப்படி வேலை செய்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி பார்த்தால் பல சாதனங்களில் மின்மோட்டார் இருக்கும். குழந்தைகளின் பொம்மைகள், பல் துலக்கி, ஹேர் ட்ரையர் அல்லது ஒரு மின்கத்தி கூட. ஆனால் இந்த மின்மோட்டார் எப்படி வேலை செய்கிறது? நாம் சுவிட்சை ஆன் செய்தவுடன் அது ஏன் சுழலத் தொடங்குகிறது? இதை குறித்தே இந்த பாடத்தில் நம்மால் விரிவாக பார்க்கப் போகிறோம். மின்சுற்று, எலக்ட்ரிக் சர்க்கிட். ஒரு பேட்டரி, வயர்கள் மற்றும் ஒளிவிளக்கு போன்ற மின்சார சாதனம் இருந்தால் அவை ஒன்றிணைந்த பின் மின்சாரம் ஓடத் தொடங்கும். இதை மின்சுற்று என்பார்கள். ஒரே ஒரு இடத்தில் வயர் துண்டிக்கப்பட்டால் மின்சாரம் நிற்கும். முழுமையான பாதை இருந்தால்தான் மின்சாரம் ஓட முடியும். இதற்காகத்தான் நாம் சுவிட்ச் பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக மின்னோட்ட திசை. பேட்டரியின் திசையை மாற்றினால் மின்சாரம் மாறும் திசையில் ஓடும். சில சாதனங்கள் எந்த திசையில் மின்சாரம் ஓடுகிறது என்பதை பொறுத்தே வேறுபட்டு செயல்படும். காந்தங்கள், மேக்னெட்ஸ். காந்தத்திற்குள் இரண்டு முக்கிய திசைகள் உள்ளன: வடதிசை மற்றும் தென் திசை. எதிர் திசைகள் ஈர்க்கின்றன, ஒரே திசைகள் விலக்கின்றன. நாம் எப்போதும் பயன்படுத்தும் காந்தம் ஒரு நிலைகாந்தம். இதை அணைக்க முடியாது. இது எப்போதும் செயல்படுகின்றது. மின்காந்தம், எலக்ட்ரோமேக்னெட். இப்போது ஒரு உலோக பின்புறத்தை எடுத்துக்கொள்வோம். அதில் ஒரு கம்பியை பல முறை சுற்றி பேட்டரியுடன் இணைக்கிறோம். மின்சாரம் ஓடும்போது அந்த உலோகம் காந்தமாக மாறுகிறது. இதுதான் மின்காந்தம். இதை நாம் ஆன் அல்லது ஆஃப் செய்ய முடியும். மின்னோட்ட திசையை மாற்றினால் காந்த திசையும் மாறும். வடக்கு தெற்காகவும் தெற்கு வடக்காகவும் மாறும். சுழலும் காந்தம், ஸ்பின்னிங் மேக்னெட். ஒரு நிலை காந்தத்தை சுழலக்கூடிய முறையில் வைக்கிறோம். பக்கங்களில் காந்தங்களை மாற்றும்போது நடுவிலுள்ள காந்தம் சுழலத் தொடங்கும். இதுதான் மோட்டார் வேலை செய்யும் அடிப்படை தத்துவம்.
மின்காந்தத்தை சுழலச் செய்வது எப்படி? நாம் மின்கம்பிகளில் ஓடும் மின்சார திசையை அடிக்கடி மாற்றினால் மின்காந்தத்தில் உள்ள திசையும் மாறி அது தொடர்ந்து சுழலும். ஆனால் இது கையால் செய்ய வேண்டுமென்றால் சிரமம்தான். காம்யூட்டேட்டர். இதற்காகவே மின் மோட்டாரில் கம்யூட்டேட்டர் என்பதை கொண்டு வருகிறோம். இது ஒரு வளையம். இது ஆர்மேச்சருடன் சுழலும். பிரஷ்கள் மூலம் மின்சாரம் வழங்கப்படும். இது தானாகவே மின்னோட்ட திசையை மாற்றி மோட்டாரை தொடர்ந்து சுழலச் செய்கிறது. மேலும் மிக்க கம்பிகள் மோர் காயில் டேர்ன்ஸ் பயன்படுத்தினால் பலமான மின்காந்தம் உருவாகும். இதனால் மோட்டார் வேகமாக சுழலும். மோட்டார் பாகங்கள். மோட்டாரில் முக்கியமான மூன்று பகுதிகள் உள்ளன. ஸ்டேட்டர் நிலையாக இருக்கும் பாகம், பக்கமுள்ள நிலைக்காந்தங்கள், ரோட்டர் ஆர்மாச்சர் சுழலும் பாகம், நடுவில் உள்ள காயில். ஆக்சில் மோட்டாரின் நடு. dc motor. பேட்டரியால் இயக்கப்படும் சாதனங்களில் பெரும்பாலானவற்றில் dc motor இருக்கும். இது சுழற்சி இயக்கத்தை உருவாக்கி அதை மாறும் இயக்கங்களாக மாற்ற முடியும். முடிவாக மின்சாரம், காந்தம், மின்காந்தம் மற்றும் தானாகவே மின்னோட்ட திசையை மாற்றும் கம்யூட்டேட்டர் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பே தான் மின்மோட்டாரை சுழலச் செய்கிறது. இதனை புரிந்து கொண்டு நாம் அதை எங்கெங்கு பயன்படுத்துகிறோம் என்பதையும் தெரிந்து கொள்வது அவசியம். மின்மோட்டார் பற்றிய கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள்.